அட்சய திருதியை நாளான நேற்றைய தினம் தங்கத்தின் விற்பனை குறித்து தங்கம் மற்றும் வைர வியாபாரிகள் சங்கத்தின் தலைவர் ஜெயந்திலால் சலானியோடு நமது செய்தியாளர் வீரகுமார் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
நாளுக்கு நாள் தங்கத்தினுடைய விலை உச்சத்தை தொண்டு கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில நேற்றைய அட்சய திருதியில தங்கத்தினுடைய விற்பனை எப்படி இருந்தது, கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு விற்பனையினுடைய நிலவரம் என்ன என்பது குறித்து பேச தங்கம் மற்றும் வைர வியாபாரிகள் சங்க தலைவர் ஜெயந்திலால் செல்லானி அவர்கள் நம்மோடு இருக்கிறார். அவரிடம் கேட்கலாம். சார் வணக்கம் சார். தங்கத்தினுடைய விலை பற்றி சொல்லவே வேண்டாம், எண்ணில்லாத அளவுக்கு போயிட்டு இருக்கு. ஸோ நேற்றினுடைய விற்பனை எப்படி சார் இருந்தது அட்சய திருதியில?
நேற்றுடைய விற்பனை அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா கடந்த ஆண்டை போல் இந்த ஆண்டும் சிறப்பாக இருந்ததுன்னு சொல்ல சொல்லலாம். அதை விட வந்து பெரிய விஷயம் என்னென்னா, முன்பதிவுகள் நல்ல முறையில் நடைபெற்றது. கடந்த பதினைந்து நாட்களாகவே முன்பதிவுகள் வந்து கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு வந்து முன்பதிவுகள் அதிகமாகவே நடைபெற்றது. அதாவது எங்களுக்கு எல்லாமே ஒரு பெரிய ஆச்சரியம் என்னென்னா, இவ்வளோ விலை ஏற்றத்திற்கு பிறகு கூட மக்களிடையே ஒரு பெரிய விழிப்புணர்வு, அதை வாங்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம், அதில் முதலீடு செய்ய வேண்டும் வேண்ட அப்படிங்கிற ஒரு எண்ணம், இது எல்லாமே வந்து ரொம்ப பாசிட்டிவாக இருந்தது, நல்லா இருந்தது, சிறப்பாக இருந்தது.
சார், கடந்த ஆண்டு அட்சய திருதியின் போது ஒரு சவரன் தங்கத்தினுடைய விலை என்னவா இருந்தது, அப்போ விற்பனை எப்படி இருந்தது சார்?
கடந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஆறாயிரத்தி அறுநூற்றி அறுபது ரூபாய், அதாவது ஒரு சவரன் ஐம்பத்தி மூணாயிரத்தி இரநூத்தி எண்பது ரூபாய். நேற்று பார்த்தீங்கன்னா எ எழுபத்தோராயிரத்துக்கும் கூடுதலாக இருந்தது. ஏறக்குறைய பதினெட்டாயிரம் ரூபாய் வந்தது. கடந்த அக்ஷய திருதிக்கும் இந்த அக்ஷய திருதிக்கும் விலை வந்து கூடுதலாக இருந்த பட்சத்திலும் மக்களிடையே வந்து ஒரு நல்ல ஒரு விழிப்புணர்வு இருந்தது. காரணம் என்னென்னா, கடந்த அக்ஷய திருதியில் முதலீடு செய்தவர்கள் அவர்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷம், தாங்கள் வந்து ஐம்பத்தி மூணாயிரத்துக்கே வாங்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி. அவங்க எல்லாமே இந்த தடவை மீண்டும் வந்து வாங்கியிருக்காங்க. இரண்டாவது முறையாக மறுபடியும் வந்து இந்த அக்ஷய திருதியில அவங்க வந்து தங்களுடைய முதலீடுகள் வந்து செலுத்தியிருக்காங்க. அப்படின்னா அடுத்த அக்ஷய திருதிக்கு எவ்வளோ இருக்குங்கிறது நம்ம பார்க்கலாம். ஆனால் இந்த ஒரே ஒரு அக்ஷய திருதிக்கு பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு கூடுதலாக வந்து ஒரு சவரன் விலை ஏறி இருக்குது. அதனால் வந்து வரும் காலங்களோடு இன்னும் வந்து தங்க விலை ஏறிக்கொண்டு தான் இருக்கும்.
ஒரு வருடத்திலேயே ஒரு சவரன் நகை பதினெட்டாயிரத்தை தொற்றிருக்கக்கூடிய சூழ்நிலையில அடுத்த ஆண்டு எப்படி சார் இருக்க போகுது?
எண்பதாயிரத்துக்கு மேலே இருக்கும். அடுத்த ஆண்டெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சவரன் எண்பதாயிரத்துக்கு மேலே இருக்கும். எண்பதாயிரங்கிறது இன்னும் சீக்கிரமாக வந்துடும், அதுக்கு முன்பாகவே வந்துடும். நான் சொல்கிறது எண்பதாயிரத்துக்கு கூடுதலாகவே ஒரு சவரன் வந்து அடுத்த அக்ஷய திருதியில் இருக்கும். காரணம் என்ன, இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த வர்த்தக போரானது முடிவுக்கு வராத சூழலும் மற்றும் பொருளாதார பின்தங்கிய ஒரு சூழல் எல்லாமே பார்த்தீங்கன்னா பெருமளவில் தங்கத்தின் மீது முதலீடுகள் அதிகரித்து கொண்டு வருகின்றன. சர்வதேச சந்தையில் தங்கம் ஒரு பெரிய ஒரு மாற்றுப் பொருளாக கருதப்படுகிறது. பல நாடுகள் தங்களுடைய நிதியை, அதாவது வைப்புக்காக உள்ள பணத்தை வந்து எல்லாமே தங்கமாக மாற்ற தொடங்கி இருக்கிறார்கள். பெரும்பாலான நாடுகள் தங்களும் வை இருப்புகளால் உள்ள அமெரிக்க டாலர்களையும் தங்கமாக மாற்றி வருகிறார்கள். அதனால் வரும் காலங்களில் அமெரிக்க டாலர் தன்னுடைய மதிப்பை சிறு சிறிதாக இழக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகி தங்கத்தின் மீது முதலீடுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து பெருமளவில் வந்து இருக்கும்.
சார், இப்போ நேற்றைய சேலை பொறுத்தவரையில இந்த கிலோ கணக்கில் சொல்ல முடியுமா சார் எவ்வளோ வித்துருக்கு அப்படின்ற மாதிரி?
இல்லை, அதாவது அந்த டேட்டாஸ் வராது. இருப்பினும் நாங்கள் வந்து அந்த ஃபுட்ஃபால் எவ்வளோ வாடிக்கையாளருடைய வருகை அப்படி அப்படிங்கிறது ஒரு கணக்கு எடுப்போம். அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடந்த ஆண்டை போல் இந்த ஆண்டும் பகல் நேரத்தை விட ஈ மாலை நேரத்தில் வந்து பெரிய அளவில் மாலை மற்றும் நள்ளிரவு வரை பெரும்பாலான எல்லா நகைக்கடைகளும் வந்து ஒரு நல்ல கூட்டம் இருந்தது. நிறைய வாடிக்கையாளர் வந்தாங்க. ஏன்னா பெரிய வெயில் வந்து பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியதன் காரணமாக தமிழகம் எங்கும் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் ஈவினிங் மாலை அஞ்சு மணிக்கு மேலே வந்து பெரிய அளவில் கூட்டம் இருந்தது. நள்ளிரவு வரை தொடர்ந்து அது மாதிரியான விற்பனை சிறப்பாகவே இருந்ததுன்னு சொல்லுவோம்.
சார், இந்த ஆண்டோட இனி இருக்கக்கூடிய இந்த மாதங்களில் விற்பனை எப்படி சார் இருக்க போகுது? விற்பனையும் சரி, தங்கத்தினுடைய விலையும் சரி.
தங்கத்துடைய விலை அப்படின்னா நிச்சயமாக இன்னும் அறுபது நாட்களுக்கு பெரிய அளவில் ஏற்றம் இறக்கத்துடனே இருக்கும். காரணம் என்னென்னா பரஸ்பர வரி விதிப்பு அறுபது நாட்கள் இன்னும் இருக்குது. அதாவது அவர் தொண்ணூறு நாட்களுக்கு அவர் வந்து பரஸ்பர வரி விதிப்பை தள்ளி வைத்த சூழ்நிலையில் ஒரு மாதம் முடிந்து விட்டது. இன்னும் இரண்டு மாதங்கள் அறுபது நாட்கள் வந்து நிலுவையில் உள்ளது. அந்த இரண்டு மாதங்களும் எந்த ஒரு முடிவும் ஏற்படாத பட்சத்தில் விலை தினம் தினம் பெரிய அளவில் ஏற்றம் இறக்கமுடன் இருக்கும். ஆனால் ஒட்டுமொத்தமாக பார்க்கும் பட்சத்தில் நிச்சயமாக தங்க விலை உயர்ந்து மட்டுமே இருக்கும். காரணம் என்னென்னா உலகத்தில் உள்ள பல நாடுகள் தங்களுடைய முதலீடுகளை தங்கமாக மாற்றி வருவது ஒரு பெரிய ஒரு ச தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது சர்வதேச சந்தையில். அதனால் இன்னும் வந்து விலை வந்து ஏறதான் வாய்ப்பு நிறையவே இருக்குது.
ஓகே சார், உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி சார். Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் கௌதமுடன் செய்தியாளர் வீரகுமார்.
மக்களே, thank you for overwhelming response. நம்ம G Square Aranya record breaking success phase one sold out, அதுவும் வெறும் ஃபிஃப்டி சிக்ஸ் ஹவர்ஸ்ல. உங்களுக்காக இப்போ phase two is open now. Launching G Square Aranya at Porur, bang on Chennai bypass service road. Villa plots ranging from eight hundred to three thousand eight hundred square feet. Price on request only. To know more details, call eight nine three nine nine eight nine three nine three.